ओम शांति। संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो। எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். वर्तमान समय के पुरुषार्थ में हर संकल्प को पावरफुल बनाना है. தற்காலத்தின் முயற்சியின்படி ஒவ்வொரு எண்ணத்தையும் சக்தி வாய்ந்ததாக ஆக்க வேண்டும். संकल्प ही जीवन का श्रेष्ठ खजाना है. எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் உயர்ந்த பொக்கிஷங்களாகும். जैसे खजाने द्वारा जो चाहे, जितना चाहे, उतना प्राप्त कर सकते हैं, वैसे ही श्रेष्ठ संकल्प द्वारा सदाकाल ही श्रेष्ठ प्रारब्ध पा सकते हो. எவ்வாறு பொக்கிஷத்திலிருந்து என்ன வேண்டுமோ, எவ்வளவு வேண்டுமோ அந்த அளவிற்கு அடைய முடியும், அவ்வாறே உயர்ந்த எண்ணங்களின் மூலமாக சதா காலத்திற்காக உயர்ந்த பலனை பெற முடியும். इसके लिए छोटा सा स्लोगन स्मृति में रखो कि सोच समझकर करना और बोलना है, तब सदा काल के लिए श्रेष्ठ जीवन बना सकेंगे. அதற்காக ஒரு சின்ன ஸ்லோகனை நினைவில் வையுங்கள். அதாவது யோசித்து புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் மற்றும் பேச வேண்டும். அப்போது சதா காலத்திற்காக உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். ஓம் சாந்தி.